ஹலோ குட்டீஸ், கோதையும் பெருமாளும் பேசிக்கிறா. அதை அதை எப்படின்னு பேசிக்கிறா கேட்கலாமா? ஓகே. இப்போ ரெங்கநாதர் ரெங்கன் கோதை கிட்ட கேட்கிறார், கோதே நீ என்னோட மார்கழி மாசத்தை நீ தேர்ந்தெடுத்திருக்கியே, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். பதில் சொல்றா கோதை, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்னும் தெரியாதவர் மாதிரி என்ன கேள்வி கேட்கிறீரே நீர் அப்படின்னு கேட்டா. அது மட்டுமா, உங்க நாமங்களே கேசவன் அப்படிங்கிற நாமம் இந்த மார்கழி மாசத்துக்கு ரொம்பவுமே வசந்த திருநாமம். அதனால க அப்படின்னா பிரம்மா, ஈஷ அப்படின்னா சிவன், நாராயணன் பரபிரம்மத்துக்கு இவா எல்லாரும் வசப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்கு வ அப்படிங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அதனாலதான் நான் இந்த திருநாமத்தையும் எடுத்துட்டேன். ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியா அப்படின்னா ரெங்க. உடனே இந்த மார்கழி மாசங்கிறது தேவர்களுக்கெல்லாம் நல்ல உஷஸ் காலம், விடியற் காலை அப்படின்னு சொல்லுவாளே அப்படின்னு கேட்டான். அது மட்டுமா, இந்த மாசம் ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழைக்கு விதைய போடுறதுக்கு ஆன மாசம் இது. அது அது மட்டும் இல்ல, வே இந்த மா திருப்பாவை அப்படிங்கிறதே வேதத்துக்கு வித்து. அதனால எல்லா பல காரணங்களால தான் இந்த மார்கழி மாசத்தை நான் இப்போ எடுத்துட்டேன். இந்த மார்கழி மாசத்துல என்னென்ன புண்ணிய காரியங்கள் பண்றாளோ அது எல்லாமே அவளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மேல மேல அவளுக்கு தினம் இந்த திருப்பாவையை முப்பது நாள் சொல்றதுனால அவளுக்கு பக்தி வளரும். இதனால எம்பெருமான் சந்தோஷிச்சு அவளுக்கெல்லாம் நல்ல பலன்களை தருவான். நீதான் அந்த பகவான், நீதானே, நீ எல்லாருக்கும் நல்ல பலனை தரணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த மார்கழி மாசத்தை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா. உடனே ரங்கன் சிரிச்சுட்டு, நீ பூமாதேவிங்கிறத நன்னா நிரூபிச்சுட்ட, சரி மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு சொன்னியே, அது எதுக்கு? ஆமா, நீ என்னைக்கு எங்க இதயத்துக்குள்ள வந்து உட்கார்றியோ அந்த நாளே மதி நிறைந்த நன்னாள் அதானே, அதைத்தான் சொன்னேனா. உடனே ரங்கன், ஆஹா, உன்னோட வார்த்தை எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கறது, ரொம்பவும் நன்னா பேசுறே நீ அப்படின்னு சொன்னான் ரங்கன்.
இந்த மாசத்துல நீ எல்லா பொண்ணையும் கூட்டிண்டு நீராடத்துக்கு கூட்டின்னு போறியே, கேட்டு கேட்கிற போதே கோதை நடுவுல வழி இடம் மறிக்க இடையை மறிச்சு பேசுறா. நீராடுறதுன்னு சொன்னா சும்மா இந்த குளத்துலயோ ஆறுலையோ போய் நீராடுறத பத்தி நான் பேசல. உன்கிட்ட பக்தி அப்படிங்கிற அந்த பக்திக்குள்ள நனைஞ்சு மூழ்கி நீராடணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னா. சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீ விஷ்ணு சித்தருக்கு பொண்ணா இருக்க, ஆனா நீ ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கள் அப்படின்னு அவளை கூப்பிடுறியே, அதுக்கு என்ன காரணம்? கோதை பதில் சொல்றா, எங்க பிறந்தா என்ன, நீ எங்க உள்ளத்துக்குள்ள வந்து உக்காந்துட்ட அப்படின்னாலே நாங்க எல்லாருமே செல்லமுடையவர்கள் தான், நாங்க எல்லாருமே செல்வ சிறுமீர்கள் தான். அப்சர ஸ்திரீகள் கோபியர்களா மாறினாலோ இல்லையோ, நாங்க மாறக்கூடாதா என்ன? அதே மாதிரி நாங்களும் மாறிட்டோம், நீ எங்க மனசுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்ட அப்படின்னா. உடனே இதை சொன்ன உடனே ரங்கனுக்கு கிருஷ்ணாவதாரம் ஞாபகம் வந்துடுத்தோ. கிருஷ்ணாவதாரத்துல நாங்க எல்லாரும் கோபியர்களா இருந்தோம் அப்படின்னா ஆண்டாள். ரங்கன் உடனே தான் ஆ கிருஷ்ணனா மாறிட்டோம் அப்படிங்கிறத வச்சுக்கொண்டு திருப்பி கேள்வி கேட்கிறான். சரி, என்னோட தந்தை நந்தகோபர், அவர் உயிர் ஒரே ஒரு உயிருக்கு கூட தீங்கே பண்ண மாட்டார், அவ்வளவு சாதுவானவர் அவர். அவரை போய் கூர்வேல் கொடுந்தொழிலன் அப்படின்னு அநியாயமா சொல்லியிருக்கியே, இது நியாயமா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க கண்ணன். ஆண்டாள் சொல்றா, சாது பிராணியான பசு இருக்கு பாரேன், அந்த பசுவோட கண்ணுக்குட்டிய ஒரு சிங்கம் வந்து எதிர்த்தது அப்படின்னா அந்த தன்னுடைய குழந்தைய காப்பாத்துறதுக்கு பசு சாதுவான பிராணியா இருந்தா கூட தன் குழந்தைய புலிக்கிட்டேந்து காப்பாத்துறதுக்கு அதுகிட்ட சண்டை போடுமோ இல்லையோ, அது மாதிரிதான் இது. அந்த மாதிரி நீ என்ன பண்ணுவ, உன்னுடைய பக்தர்கள் கிட்ட யாரானும் தொந்தரவு கொடுக்குறா அப்படின்னா உடனே நீ சீரிய சிங்கமா போக மாட்டியா நீ? அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்னா. ஆனாலும் என்னுடைய அம்மா ஏறார்ந்த கண்ணி அப்படின்னுட்டு அழகிய கண்ணை கண்ணை உடையவள் தான் அவ, இல்லைன்னு சொல்லலை. இருந்தா கூட கண்ணனுக்கு எப்படி வந்தது இந்த அழகு தெரியுமா? உனக்கு இந்த அழகு எப்படி வந்தது தெரியுமோ? நீ உங்க அம்மாவை பாக்குற பொழுது உங்க அம்மா உன்னை பார்த்துட்டே இருக்காளோ இல்லையோ, யசோதா அம்மா, அந்த யசோதா அம்மா கிட்ட இருக்கிற அழகெல்லாம் உனக்கும் வந்துடுறது. அதனாலதான் அவளை ஏறார்ந்த கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கண்ண அழகையும் சொன்னேனா அப்படிங்கிறான். இந்த வார்த்தை ஒண்ணுன்னு ஞாபகப்படுத்துறது. ஏறார்ந்த கண்ணின்றது உன் மார்புல வைஜெயந்தி நீ வச்சுட்டு இருக்கியோ இல்லையோ, வைஜெயந்தி மாலை, அது எனக்கு ஞாபகம் வருது கண்ணா. உன்னோட அழகுல அப்படியே நான் ஆழ்ந்து போயிட்டேன். அதனாலதான் உன்னுடைய யசோதை இளம் சிங்கம் அப்படின்னு சொன்னேன். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் அப்படின்னு எல்லாம் எனக்கு வர்ணிக்க தோணித்து, அதனாலதான் நான் அப்படி வர்ணிச்சேன் அப்படின்னு சொன்னான். அண்ணன் உடனே சிரிச்சுக்கிறான், அப்படியே புன்னகை பூத்துண்டு. சரி, நந்தகோபன் குமரன், பிறகு யசோதை இளம் சிங்கம் அப்படின்னு எல்லாம் சொன்னேன். உன் தந்தை கிட்ட இருக்கிற நீ என்ன பண்ணுவ? உங்க அப் நந்தகோபனை பார்த்த உடனே அப்படியே அடங்கின புள்ள, தந்தைக்கு அடங்கின பிள்ளையாட்டம் அப்பாவுக்கு அடங்கின பிள்ளையாட்டம் இருப்ப. ஆனா அம்மா கிட்ட வரும்போது என்ன பண்ணுவ? அப்படியே சீரிய சிங்கம் போல இருப்பேன், நீ செல்ல பிள்ளையோ இல்லையோ, அடி சிங்கம் போல மிடுக்கா இருப்ப அப்படி, அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு ஆண்டாள். உன்னை கார்மேனி செங்கன்னு ஏன் வர்ணிச்சேன் தெரியுமா? நீ உன்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் அப்படியே கருணை மழைய பொழிவ. கருணை மழைய பொழியிற போது மேகம் எப்படி இருக்கும்? அப்படியே இருண்டு கார்மேகம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீயும் கார்மேகம் வண்ணனா இருப்ப. அதான் பக்தர்களை கண்ட உடனே உனக்கு சந்தோஷத்துல அப்படியே கண் கூட உனக்கு அப்படியே செவந்து போயிடும். எப்படி கதிர்மதியம் போல் முகத்தான் அப்படின்னு சொன்னேன் உடனே பக்தர்களுக்கு தீங்கு இழைக்கிறவாளை பார்க்கிற பொழுது கண் அப்படியே கதிர்மதியமா ஆயிடும். அதே பக்தர்கள் கிட்ட நீ பார்க்கிற பொழுது குளிர்ந்த கண்ணுடையவனா இருப்ப. அதனாலதான் ஒரு கண் சந்திரனாகவும் ஒரு கண் சூரியனாகவும் இருக்கு உனக்கு. அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா. உடனே உடனே ஆனா இந்த இடைச்சிறுவர்கள்லாம் போல நீயும் வேஷம் போட்டுண்டு எங்களுக்கு தெரியாத தெரியாது அப்படின்னு நீ நினைச்சுட்டு இருக்கே. நீ இடைப்பிள்ளை வேஷம் போட்டுண்டு இருக்கேங்கிறதும் தெரியும், நீ தான் நாராயணன் அப்படிங்கிறதும் தெரியும். அதனாலதான் நான் என்ன சொன்னேன், நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொன்னேன். அதனாலதான் இந்த உன்னுடைய பரத்தத்துவத்தை பெரிய எல்லாருக்கும் தெரிய வைக்கணுமோ இல்லையோ, அதனாலதான் நாராயணனே நமக்கே அப்படின்னு ஏகாரம் போட்டு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். கோதையே, இந்த உலகத்தை ஆயர்பாடி, நீ இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்கே, இந்த உலகத்தை ஆயர்பாடி சுலபமா பக்தியாலேயே என்ன அடைஞ்சிடலாம், நாம சங்கீர்த்தனம் சொன்னாலே என்ன அடைஞ்சிடலாம் அப்படின்னுட்டு நீ ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்துல இருந்து எல்லாருக்கும் நீ வழி காமிச்சிருக்க. ஆனா நீ காட்டிய இந்த வழி மார்க்க சீர்ஷம், தலையான பாதை, இதம் மார்க்க சீர்ஷம் அப்படின்னு இந்த மார்கழியில நீ சொல்லியிருக்கிறது ரொம்ப பொருத்தம்தான் கோதை. சும்மா உன்கிட்ட விளையாடுறதுக்கோசரம் தான் இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்டேன். நீ சொல்லியிருக்கிற இந்த மார்கழி மாசத்துல முப்பது நாளும் இந்த திருப்பாவையை யார் சேவிச்சு தன்னுடைய பக்தி ஸ்ரத்தையோட இருக்காளோ அவ எல்லாருக்குமே நான் அனுகிரகம் பண்ணுவேன். எப்ப இந்த மார்கழி முப்பது நாளும் திருப்பாவையை சொல்லி அந்த திருப்பாவைக்குள்ள மூழ்கி அவ நீராடுறாளோ அவளுக்கு வாழ்நாள் பூரா அவளுக்கு வேண்டியதெல்லாம் யாம் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கோதை கிட்ட சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாசம் வந்துட்டே இருக்கு. இந்த மார்கழி மாசத்தோட சிறப்பை தாயாரும் பெருமாளும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா அவளுடைய சம்பாஷணையிலிருந்து. அதை தெரிஞ்சுட்டு நாளும் நாம்பளும் இந்த மார்கழி நாட்கள் பூராவும் மார்கழியில நாம்பளும் நீராடி அவன் திருவடிகளை சரணாகதி பண்ணி அவன் திருவடிகளே தஞ்சம் அப்படின்னு இருப்போம். மார்கழியில நம்மளும் சந்திப்போமா? ஓகே குட்டீஸ்.